ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோம்னா எறும்பு மற்றும் வெட்டுக்கிளியோட கதை தான். முன்பொரு காலத்தில் இருவர் அண்டை வீட்டாராக வசித்து வந்தனர். அது யாரென்றால் எறும்பு மற்றும் வெட்டுக்கிளி. எறும்பு மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தது. அது கடினமாக உழைத்தது. குளிர்காலத்திற்கான அரிசி தானியங்களை சேமித்து வைப்பதில் அது எப்போதும் மும்முரமாக இருந்தது. அதன் அண்டை வீட்டாரான வெட்டுக்கிளி மிகவும் ஓய்வாக இருந்தது. பாடுவதில் மகிழ்ச்சியாக கோடை காலத்தை கடந்தது. குளிர்காலம் வந்தது. அதனிடம் சாப்பிட எதுவும் இல்லை. ஒரு நாள் அது தனது அண்டை வீட்டாரிடம் சென்று உணவுக்காக கெஞ்சியது. எறும்பு கேட்டது, என் நண்பரே, நீங்கள் கோடை காலத்தை எப்படி கழித்தீர்கள்? வெட்டுக்கிளி பதிலளித்தது, பாடலில். எறும்பு பதிலளித்தது, குளிர்காலத்தில் நடனத்தில் செலவிடுங்கள். மன்னிக்கவும், என்னால் எதையும் கொடுக்க முடியாது. ஏழை வெட்டுக்கிளி சோகத்துடன் வீடு திரும்பியது. அது குளிர்காலம் முழுவதையும் பசியுடன் கழித்தது. எந்த வேலையும் செய்யாமல் வெறுமென இருக்காதீர்கள். என்றும் சுறுசுறுப்பாக இருங்கள். எதிர்காலத்திற்கான இருப்பை சேமித்து வையுங்கள். கடன் வாங்குவதையும் பிறரிடம் கெஞ்சுவதையும் தவிர்த்திடுங்கள். நன்றி.